இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தென்னிந்தியாவில் புதிய கற்காலம். அதாவது புதிய கற்கால பண்பாடு வந்து தென்னிந்தியாவில், அதுவும் முக்கியமாக ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாட்டோட வடக்கு பகுதியில் நிலவியதாக கண்டறியப்பட்டிருக்கு. ஒரு சாம்பல் மேட்டை சுற்றிலும் குடியிருப்புகள் சூழ்ந்திருக்கும் கட்டமைப்பு தான் இந்த இடங்களில் காணப்படுகிறது. புதிய கற்கால வளாகத்தோட ஒரு பகுதியாக 200க்கும் மேற்பட்ட இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதை தான் வந்து நீராதாரங்களோட கூடிய கருங்கல் குன்றுகளுக்கு அருகே அமைஞ்சிருக்கு. இந்த இடங்கள் வந்து கோதாவரி, கிருஷ்ணா, பெண்ணாறு, துங்கபத்ரா, காவிரி சமவெளி, கர்நாடகாவில் இருக்கிற சங்கனக்கல், தெக்கலகொடா, அடுத்து வந்து பிரம்மகிரி, மஸ்கி, பிக்லிக்கல், வட்கல், கெமிங்கே, கல்லூர் இந்த மாதிரி இடங்கள்லையும், ஆந்திர பிரதேசத்தில் நாகார்ஜுனகொண்டா, ராமாபுரம், வீராபுரம், நம்ம தமிழ்நாட்டில் பையம்பள்ளி இந்த இடங்கள்லாம் புதிய கற்கால பண்பாடு நிலவி இருக்குது. சில தொடக்க கால புதிய கற்கால ஆய்விடங்கள் சாம்பல் மேடுகளை கொண்டிருக்கு. ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற உட்னூர், பல்வோய், கர்நாடகத்தில் இருக்கிற கொடைக்கல், குப்கல், புடிக்கல் இதெல்லாம் வந்து சாம்பல் மேடுகளை கொண்டுள்ளன. மெல்லிய சாம்பலும் நுண்ணுயிர்களால் சிதைக்கப்பட்ட மாட்டுச்சாண அடுக்குகளும் இந்த பகுதியில் காணப்படுகின்றன. சாம்பல் மேட்டை சுற்றிலும் வீடுகளும் புதைக்குழிகளும் மனித வாழிடங்களுக்கான சான்றுகளாக இருக்குது. இப்போ தான் மெயினானது தமிழகத்தில் பெருங்கற்காலம், இரும்பு காலம். அதாவது தமிழகத்தில் புதிய கற்காலத்தில் பழக்கத்தில் இருந்த அந்த இறந்தவர்களை புதைக்கும் முறை வந்து பெருங்கற்காலத்திலையும் தொடர்ந்தது. அதாவது புதிய கற்காலம்னாலே வந்து இறந்தவர்களை புதைக்கும் முறை, அதை வந்து எங்கேயும் கண்டினியூ ஆச்சுன்னா பெருங்கற்காலத்துலேயும் கண்டினியூ ஆச்சு. ஈம சடங்கின் போது பெரிய கற்பலகைகளை பயன்படுத்தி வட்ட வடிவம், குத்துக்கள் அப்படின்ற பல வகையான கல்லறைகளை உருவாக்குறது பெருங்கற்கால பண்பாட்டு கூறாக அறியப்படுகிறது. இந்த மாதிரி பெருங்கற்கால சான்றுகள் தமிழகத்தில் பல பகுதிகளிலும் காணப்படுகிறது. தாலியில் புதைக்கும் வழக்கம் இன்னொரு முறை. இதற்கான சான்று ஆதிச்சநல்லூர், அதாவது எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அது அங்கே வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. எதுக்குன்னா தாலியில் புதைக்கும் வழக்கம் இன்னொரு முறை. அது எங்கே அகழ்ந்தெடுத்திருக்காங்கன்னா ஆதிச்சநல்லூரில். தமிழகத்தில் இறந்தவர்கள் புதைக்கப்பட்ட புதைமேடுகளில் மட்டும்தான் கருப்பு நிற மண்பாண்டங்கள் அதிகம் கிடைக்கின்றன. அந்த கால மக்கள் வந்து வாழ்ந்த குடியிருப்பு பகுதிகளில் அவை காணப்படவில்லை. முதுமக்கள் தாலியை பொறுத்த மட்டில் பெரும்பாலும் கற்கள் பயன்படுத்தப்படுறது கிடையாது. இருப்பினும் முதுமக்கள் தாலிகள் பெருங்கற்காலத்தவை என்றே வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது முதுமக்கள் தாலியை பொறுத்த மட்டுக்கும் நம்ம கற்கள்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனாலுமே வந்து முதுமக்கள் தாலினாலே பெருங்காலத்தவை அப்படின்னு சொல்லி வகைப்படுத்திருக்காங்க. ஏன்னா மண்பாண்டங்கள், இரும்பு பொருட்கள் மணிக்கற்கள் போன்ற ஈம காரியங்களில் பயன்படுத்திய பொருட்கள் பெருங்கற்கால கல்லறைகளில் காணப்படும் பொருட்கள் மாதிரி தான் இருக்குது. அதுக்கடுத்து பெருங்கற்கால ஈம நடைமுறைகள் கிபி 2 to 3ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்ததாக மதிப்பிடப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அசோகர் பிராமி எழுத்து முறை போன்ற தமிழ் பிராமி எழுத்து முறை இருந்திருக்கு என்பது நம்ம கொடுமணல் ஈரோடு மாவட்டம் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது எந்த காலகட்டத்தில்? பெருங்கற்காலம் காலகட்டத்தில் வந்து அசோகர் பிராமி எழுத்து முறை மாதிரியே நமக்கு தமிழ் பிராமி எழுத்து முறை இருந்திருக்குன்னு சொல்லி எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? கொடுமணல் அகழாய்வில். பெருங்கற்கால மரபு பிந்தைய நூற்றாண்டுகளில் தொடர்ந்திருப்பதற்கான சான்றுகளும் காணப்படுகின்றன. சங்ககாலம் வரையிலும் இது போன்ற ஈமக்குழிகள் மக்களால் நினைவு கூறப்பட்டிருக்கு. எப்போ வரைக்கும்னா சங்ககாலம் வரைக்கும் ஈமக்குழிகள் வந்து மக்களால் நினைவு கூறப்பட்டிருக்கு. வைகை ஆற்றுப்படுகையோட மேற்பகுதியில் காணப்பட்ட, அதாவது நம்ம வைகை ஆற்று படுகை இருக்குல்ல, அதோட மேல் பகுதியில் காணப்பட்ட பழைய காலத்தை சேர்ந்த 4 நடுக்கற்கள் வந்து தமிழ் பிராமி எழுத்துக்களோட காணப்படுகின்றன. அதாவது வைகை ஆற்றுப்படுகையோட மேல் பகுதியில் காணப்பட்ட அந்த பழைய காலத்தை சேர்ந்த 4 நடுக்கற்கள் வந்து தமிழ் பிராமி எழுத்துக்களோட காணப்படுகின்றன. இது ஏறத்தாழ கிமு 3ஆம் நூற்றாண்டு அல்லது 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவையாக இருந்திருக்கலாம். ஆணிரை கவர்தல் தொடர்பாக நம்ம சங்ககால இலக்கியங்களில் விவரிக்கப்படுற நடுகல் நடுமரபினை நிறுவும் சான்றுகளாக இந்த நடுக்கற்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக சங்ககாலம் அப்படின்றது என்னன்னா கிமு முதல் நூற்றாண்டு அல்லது அதற்கு சற்று முன்னதாக இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, கருதுறாங்க. போரில் இறந்த வீரர்கள் நினைவாக நடுகல் நடு மரபு வந்து ஈம குத்துக்கள் மரபின் தொடர்ச்சியாக கருதப்படுகிறது. அப்போ நடுகல் நடுமரபு எதோட தொடர்ச்சினா ஈம குத்துக்கள் மரபோட தொடர்ச்சியாக கருதப்படுகிறது. ஈம குத்துக்கள் வந்து நினைவுக்கள், கல்திட்டை போன்றவை தமிழகத்தில் காணப்படும் பெருங்கற்கால ஈம சின்னங்களாகும். அடுத்து வந்து நமக்கு வந்து கருப்பு சிவப்பு வண்ண மட்கலன்கள், மனித எலும்பு சான்றுகள், இரும்பு பொருட்களோட தமிழ்நாட்டோட கிருஷ்ணகிரி பக்கத்தில் வடமலைக்குண்டா அப்படின்ற பிளேஸில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்னென்னா கருப்பு சிவப்பு வண்ண மட்கலன்கள், அடுத்து மனித எலும்பு சான்றுகள், இரும்பு பொருட்களோட எங்கன்னா தமிழ்நாட்டோட கிருஷ்ணகிரி வடமலைக்குண்டா அப்படின்ற பிளேஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கு சில கற்பலகைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பல நூற்றாண்டுகள் பழமையான குத்துக்கள் வந்து திருப்பூர் மாவட்டம் சிங்காரிபாளையம் குந்தளம் அருகே நடந்த அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது உப்பாறு நதிக்கரையில் பண்டைய கால மனிதர்களோட வாழிடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுது. அடுத்து தமிழகத்தில் பெருங்கற்கால அகழ்வாய்விடங்கள் எதுன்னு பார்த்தோம்னா ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் வந்து திருநெல்வேலியிலேருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. 1876 நம்ம ஜெர்மனியை சேர்ந்த இயற்கைவியலாளர் இன வரைவியலாளருமான ஆண்ட்ரூ ஜாகர் அப்படின்றவர் ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு மேற்கொண்டார். ஆதிச்சநல்லூரில் திருநெல்வேலியிலேருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. 1876ஆம் ஆண்டு ஜெர்மனியை சேர்ந்த இயற்கைவியலாளர் இன வரைவியலாளருமான ஆண்ட்ரூ ஜாகர் ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் மேற்கொண்டார். அங்கிருந்து சுடப்பட்ட மண்பாண்டங்கள், பல அளவுகளிலும் வடிவங்களிலுமான பாத்திரங்கள், இதோட மாதிரிகளையும் கணிசமான எண்ணிக்கையில் இரும்பு கருவிகள், ஆயுதங்கள், பெருமளவிலான எலும்புகள், மண்டையோடுகள் ஆகியவற்றையும் தன்னோடு எடுத்து சென்றார். இது எல்லாமே பெர்லின் அருங்காட்சியகத்தில் இருக்குது. எங்கே இருக்குன்னா பெர்லின் அருங்காட்சியகம். புதைமேடு தாளிகள் எங்கே இருக்குன்னா புதைமேடு தாளிகள் ஆதிச்சநல்லூரில் இருக்குது. இதனைத் தொடர்ந்து அன்னைக்கு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த ஏஜே ஸ்டூவர்ட், அடுத்து வந்து புகழ்பெற்ற நம்ம மொழியியல் அறிஞர் ராபர்ட் கால்டுவெல், இவங்க ரெண்டு பேருமே ஆதிச்சநல்லூருக்கு சென்றிருக்காங்க. அங்கே வந்து படிக கற்கள் நிறைந்திருப்பதை கண்டன. உடனடியாக கற்களை வெற்றி எடுத்து அங்கு தடை செய்யப்பட்டு அலெக்சாண்டர் ரீ அப்படின்றவரோட மேற்பார்வையில் அகழாய்வு பணிகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய கண்டுபிடிப்புகள் தொடர்பாக புகைப்படங்களோடு கூடிய விரிவான அறிக்கையை தயார் செஞ்சு இந்திய தொல்லியல் துறையின் 1902-3 ஆண்டறிக்கையில் வெளியிட்டிருக்காரு. சற்றேறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்திய தொல்லியல் துறை மேலும் ஒரு அகழாய்வை இங்கே நடத்தியிருக்கு. பல புதிய செய்திகள் கண்டறியப்பட்டன. அதன் அறிக்கை ஆனால் இன்னும் வெளியிடப்படலை. ஆதிச்சநல்லூரில் இருக்கிற புதைமேட்லேருந்து நமக்கு என்னென்னலாம் கிடச்சிருக்குன்னா அதிக எண்ணிக்கையில் கிடைக்கிற பல வகைப்பட்ட தாளிகளும் மண்பாண்டங்களும், அடுத்து வந்து ஆணிகள், ஆயுதம் உள்ளிட்ட இரும்பு கருவிகள். அது வந்து என்னவா இருக்குன்னா கத்தி, வாள், ஈட்டி, அம்பு, சில கல்மணிகள் கூட. அடுத்து ஒரு சில தங்க நகை, வெண்கலத்தால் செய்யப்பட்ட வீட்டு விலங்குகளான எருமை, வெள்ளாடு, செம்மறியாடு, சேவல், காட்டு விலங்குகளான புலி, மிலான்றது மான் வகை, யானை, இதெல்லாமே. துணி மரப்பொருட்களோட எச்சங்கள், வெண்கல பொருட்களின் மீதும் அணிகலன்களின் மீதும் விலங்கு உருவங்களை பொறிப்பது பழங்கால கைவினை தொழில்நுட்பத்தை குறிக்கிறது. கால்டுவெல் இந்த இடத்துக்கு வந்திருந்த போது செம்பாலான வளையல் ஒன்றையும் கண்டெடுத்தார். கால்டுவெல் இந்த இடத்துக்கு வந்திருந்த போது செம்பாலான வளையல் ஒன்றையும் கண்டெடுத்தார். மண்பாண்டங்கள் செய்வதிலும் பித்தளையை உருக்குவதிலும் நெசவு, கல், மரபு வேலைப்பாடுகள்லையும் ஆதிச்சநல்லூர் மக்கள் வந்து சிறந்து விளங்கினர். நெல் மற்றும் பிற தானியங்களோட உமியும் கண்டெடுக்கப்பட்டது. இந்த தானியங்கள் அந்த காலத்தில் புழக்கத்திற்கு வந்து விட்டதை இது குறிக்கிறது. போர்கள்லையும் விலங்குகளை பலி கொடுக்கும் போதும் பயன்படுத்தப்பட்ட கருவிகளும் கண்டெடுக்கப்பட்டன. இது ஆதிச்சநல்லூர் வாழ்ந்த மக்கள் வேத மதங்களை பின்பற்றியவர்கள் அல்ல அப்படின்ற இந்த கால்டுவெல்ல நம்ப வச்சுச்சு. அடுத்து வந்து பையம்பள்ளி. பையம்பள்ளின்றது எங்கே இருக்குன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிராமம். 1960இல் இந்திய தொல்லியல் துறை பெருங்கற்காலத்தோடு தொடர்புடைய இந்த இடத்துல அகழாய்வை நடத்தி கருப்பு சிவப்பு நிற மண்பாண்டங்களை வெளிக்கொணர்ந்தது. கருப்பு சிவப்பு மண்பாண்டம் எங்கன்னா மையம்பள்ளியில். மேலும் இந்த பகுதியில் பெரும் எண்ணிக்கையிலான ஈமத்தாளிகளும் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த பண்பாட்டின் காலம் ரேடியோ கார்பன் பரிசோதனை மூலம் கிமு 1000 அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்து கொடுமணல். கொடுமணல் வந்து ஈரோட்டிலேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றோட கிளை நதியான நொய்யல் ஆற்றோட வடகரையில் அமைஞ்சிருக்கு கொடுமணல். 40 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றோட கிளை நதியான நொய்யல் ஆற்றின் வடகரையில் அமைஞ்சிருக்கு கொடுமணல். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். 1980-90 வந்து தொடர்ந்து அகழாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இப்போ அண்மை அகழாய்வு 2012 நடைபெற்றது. பழங்கால மக்கள் வாழ்விடங்கள்லையும் பெருங்கற்கால புதைமேடுகள்லையும் மண்பாண்டங்கள், ஆயுதங்கள், கருவிகள், அடுத்து அணிகலன்கள், மணிகள், குறிப்பாக மொகஞ்சதாரோ அகழாய்வில் கண்டறியப்பட்டதை போன்ற செம்மணி கற்கள் இதெல்லாமே அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி கற்கள் வந்து இந்த பகுதியை சார்ந்தவை அல்ல என்பதால் தற்போது கொடுமணல்ல கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி கற்கள் வந்து வேறு பகுதிகளிலேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. செம்மணி கற்கள் வந்து இந்த பகுதியை சேர்ந்தது கிடையாது அப்படின்றனால கொடுமணல்ல கண்டெடுக்கப்பட்டுள்ள இந்த செம்மணி கற்கள் வேறு பகுதியிலேருந்து இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து வந்து சங்ககால பதிற்றுப்பத்தில் சேர அரசனுக்கு சொந்தமான கொடுமணம் அப்படின்ற ஊர் தான். அந்த கொடுமணம் அப்படின்ற ஊர் தான் என்ற ஊர் அங்கு வந்து அங்கே கிடைக்கிற விலை மதிப்பு மிக்க கற்களுக்காக புகழப்படுகிறது. அதாவது சங்க பதிற்றுப்பத்தில் சங்க நூல் பதிற்றுப்பத்து சேர அரசனுக்கு சொந்தமான கொடுமணம் அப்படின்ற ஊர் வந்து அங்கு கிடைக்கும் விலை மதிப்பு மிக்க கற்களுக்காக புகழப்படுகிறது. சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் கொடுமணம் தான் இன்னைக்கு கொடுமணல் அப்படின்ற சில தொல்லியல் அறிஞர்கள் கருதுறாங்க. இங்கு ரோமானிய நாணய குவியல்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதா ரோம பேரரசிற்கு விலை மதிப்பு மிக்க கற்களை ஏற்றுமதி செஞ்சதன் மூலம் இவை வந்து இந்த பகுதியை வந்தடைந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க? கற்திட்டைன்றது மல்லச்சந்திரம். கற்திட்டை டோல்மன் அப்படின்னா மல்லச்சந்திரம்ன்றதுல கிடச்சிருக்கு. நெடுங்கல் மென்கீர் குமரிக்கல் பாளையம் திருப்பூரில். நெடுங்கல் வந்து மென்கீர் குமரிக்கல் பாளையம் திருப்பூரில். அடுத்து தமிழ் பிராமி எழுத்துக்களோட கூடிய நடுகல் வந்து புலிமான் கோம்பை. அதுக்கடுத்து கற்பலகை கல்லறை சிஸ்ட் வந்து கொடுமணல்ல கிடச்சிருக்கு. அடுத்து சிப்பி, வளையல், உலைகள எச்சங்கள், சூளை சாம்பல், தமிழ் பிராமி பொறிப்புகளை கொண்ட மண்பாண்ட குவியல்கள் போன்றவை இங்கே தான், எங்கே நம்ம கொடுமணல்ல தான் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இதோட மண்பாண்டங்களின் மீது பொறிக்கப்பட்டிருக்கும் சில மனுஷங்களோட பெயர்கள் பல்வேறு இனக்குழுக்களை சேர்ந்த மக்கள் இங்கு வாழ்ந்ததாக சுட்டுகின்றன. மண்பாண்டங்கள் மீது பொறிக்கப்பட்டிருக்கும் வண்ணக்கலைகள் மக்களை குறித்தும் அவர் தம் நடவடிக்கைகள் குறித்தும் பல தகவல்களை தருகின்றன. ஒரு புதைக்குழி அருகே காணப்படும் நடுகல் பெருங்காலத்தைச் சேர்ந்ததாக கணிக்கப்பட்டிருக்கு. கொடுமணல் அகழாய்வில் கிடைத்தவை சங்கத்தொகை நூல்கள் காலத்தை சேர்ந்தது. கொடுமணல் அகழாய்வில் கிடைத்தவை சங்கத்தொகை நூல்கள் காலத்தை சேர்ந்தவை. கிமு 2ஆம் நூற்றாண்டு டு கிபி 2ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி கூறியவர் யாருன்னா ஏ சுப்பாராயலு.
அந்த சத்தியமேவ ஜெயதே அப்படின்ற சொற்றொடர், அதோட மீனிங் என்னன்னா வாய்மையே வெல்லும். எதுலேருந்து எடுக்கப்பட்டது, எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா முண்டக உபனிஷத் அப்படின்ற நூல்லேருந்து எடுக்கப்பட்டது. காலனிய கால அறிஞர்கள் பண்டைய இந்திய இலக்கியங்களின் மீது ஆர்வம் கொள்வதற்கு வெகு காலத்துக்கு முன்னாடியே 1657இல் மொகலாய இளவரசர் தராசுக்கோ வந்து உபநிடதங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. தமிழ்நாட்டில் ஆசிவகர்கள் மணிமேகலை, நீலகேசி, சிவஞான சித்தியார் ஆகியவை ஆசீவக கொள்கை குறித்து குறிப்பிடப்படுகின்றன. மணிமேகலை, நீலகேசி, சிவஞான சித்தியார் ஆகியவை ஆசீவக கொள்கை குறித்து குறிப்பிடப்படுகின்றன. நீலகேசியோட உண்மைக்கான தேடல் அவளை புத்தரிடமும் பிராணனிடமும் இட்டு செல்கிறது. அதாவது நீலகேசி உண்மைக்கான தேடல் அவளை புத்தரிட்டையும் பிராணனிடமும் இட்டு செல்கிறது. பிராணனன் ஆசீவகர்களோட தலைவர். சோழர்கள் ஆசீவகர்கள் மீது வரி விதித்ததாக கூறப்படுகிறது.